வணக்கம். இன்றைக்கி நம்ம குன்னத்தூர் ஆட்டுச்சந்தைக்கு தான் வந்திருக்கோம். வாரந்தோறும் திங்கட்கிழமை காலை குன்னத்தூர் ஆட்டுச்சந்தை தொடங்கும். திருப்பூர் மாவட்டத்தில் அமைந்திருக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கொம்பேரிப்பட்டி கண்ணனை தான் நம்ம வீடியோ எடுக்க வந்திருக்கோம். பூரா ஜமுனாபாரி குட்டிகள் நிறைய கொண்டு வந்திருக்காரு பாருங்க. எல்லாமே குட்டிகள்லாம் மேய்ஞ்சிட்டு இருக்குது. இவர்கிட்ட என்ன ரேட் வரும்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, மேய்ச்சல் குட்டி, பால் குட்டி எல்லாமே விற்பனை கொண்டு வந்திருக்காரு. கேட்டு தெரிஞ்சுக்கலாம். பூராமே ஜமுனாபாரி, சேலம் கருப்பு, கொடியாடு அந்த மாதிரி தான் கொண்டு வந்திருப்பாரு. வாங்க கேட்டு என்ன ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
எப்படி வரணும் சார்?
வணக்கம் கண்ணன்.
வணக்கம்ண்ணா.
ஏன் ரெண்டு வாரமா குட்டி அதிகமாக கொண்டு வரலீங்களா?
ஆமாண்ணா.
சரி, இந்த வாரம் எத்தனை குட்டி ஜமுனாபாரிகள் கொண்டு வந்திருக்கீங்க?
அண்ணா 10.
10 குட்டி கொண்டு வந்திருக்கீங்க. எத்தனை குட்டி ஜமுனாபாரி சேல்ஸ் ஆயிருக்குங்க?
அண்ணா ஒரு 4 குட்டி சேல்ஸ் ஆயிடுச்சுண்ணா.
Okay okay. சரி, என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க?
அண்ணா ரேட்டு 6000 ரூபாய்.
6000 ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுதா? இந்த நாட்டுக்குட்டியில என்ன ரேட்டு ஸ்டார்ட் ஆகுதுங்க?
அது வந்து 1500 ரூபாயில இருந்துண்ணா.
இது நீங்க கையில வச்சிருக்கிற கடாய்ங்களா மூட்டு குட்டிங்களா?
மூட்டு குட்டிண்ணா.
மூட்டு குட்டி என்ன ரேட்டு வருதுங்க?
அண்ணா 7 ரூபாய் வருதுண்ணா.
நீங்க 6000 ரூபாய் ஸ்டார்ட் ஆகுதுங்க, 7000 ரூபாங்கிறீங்க.
அண்ணா அந்த குட்டி இருக்குண்ணா.
அந்த குட்டியும் இருக்கா? சரி, இது ஃபைனலா என்ன ரேட்னா தருவீங்க?
இருக்குண்ணா. அண்ணா 6500.
சரி, அந்த 6000 ரூபாய் குட்டி கடாய் குட்டிங்களா? குட்டிங்களா?
மூட்டு குட்டி தாண்ணா.
அப்படியே காட்டுங்க. பாஸ், இது என்ன ரேட்டு வருதுங்க?
அண்ணா இது 6500 ரூபாய் வருதுண்ணா.
6000.
500.
சரி, ஃபைனலா என்ன ரேட்டு தருவீங்க?
6 ரூபாண்ணா கொடுத்துடலாம்ண்ணா.
ஒரு 5500 கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லைண்ணா 6 ரூபா 500 ரூபா கம்மி பண்ணி கொடுக்கலாம்.
என்ன ரேட்டு வரைக்கும் கேட்டிருக்காங்க?
அண்ணா 5500 ரூபாய்னு கேட்டாங்கண்ணா.
ஏன் 5500 ரூபா கொடுத்துடலாம்லங்க?
வாங்கினது 5800 ரூபாண்ணா.
வாங்கினது 5800 ரூபா. 6 ரூபாய்க்கு கம்மியெல்லாம் கொடுக்கவே மாட்டீங்க.
கொடுக்க மாட்டேண்ணா.
சரி, எத்தனை நாள் குட்டிங்க இது?
அண்ணா எல்லாம் 3 மாதம் தாண்ணா.
3 மாசம் குட்டி. ஓகே ஓகே. எல்லாம் மேய்ச்சலுக்கு வந்துருச்சுங்க.
ஆ மேய்ச்சலுக்கு வந்துருச்சுண்ணா.
சரி, வேற குட்டி தான் காட்டுங்க. இதுங்க
அண்ணா இது 7 ரூபா வருதுண்ணா.
7 ரூபா வருது. கெடா குட்டிங்களா மூட்டு குட்டிங்களா?
மூட்டு குட்டி தாண்ணா.
இது ஒரு 3 மாசம் குட்டி இருக்குமா?
ஆ எல்லாமே 3 மாதம் குட்டி தாண்ணா.
எல்லாமே 3 மாசம் குட்டி. இது ஃபைனலா என்ன ரேட் தருவீங்க?
அண்ணா இது வந்து அது 6500 ரூபாண்ணா.
6500 ரூபா. ஓகே ஓகே. அது கம்மி ஆகாதா?
அது கம்மி ஆகாதுண்ணா.
சரி, 500 ரூபா கம்மி பண்ணி கொடுப்பீங்க.
500 ரூபா கம்மி பண்ணி கொடுக்கலாம்ண்ணா. ஆ
பூராமே ஜமுனாபாரி குட்டிகள் நிறைய கொண்டு வந்திருக்காரு. என்ன வண்டியில இருந்து ஒரு குட்டி எடுத்துட்டு வர்றீங்க?
ஆமாண்ணா.
கருப்பா இருக்குது, ஒரிஜினல்.
கெடாய்ண்ணா ஒரிஜினல். ஆமாண்ணா.
எப்படி சொல்றீங்க ஒரிஜினல் ஜமுனாபாரின்னு எப்படி சொல்றீங்க?
அண்ணா மண்டை சின்னதாக இருக்கு, காது லென்த்தாக இருக்கணுங்கண்ணா.
ஓகே ஓகே. மண்டை சின்னதா இருக்கு, காது பெருசா இருக்கு.
ஆமாண்ணா, மண்டை இந்த மாதிரி ஷேப்பாக வரணும்.
இது எத்தனை நாள்?
அண்ணா இது ஒரு 1.5 மாசம்ண்ணா.
1.5 மாசம் குட்டி. மேய்ச்சலுக்கு வருங்களா?
இல்லைண்ணா பால் ஒரு 10 நாளைக்கு ஓட்டணும்.
இப்ப ஜமுனாபாரி குட்டி மேய்ச்சலுக்கு வரணும்னா எத்தனை நாள் ஆகுங்க?
அண்ணா இது வரைக்கும் என்ன ஒரு 20 நாள் ஆகும்ண்ணா.
20 நாள் ஆகுங்க. சரி, இது ஃபைனலா என்ன ரேட் தருவீங்க?
அண்ணா 6500 ரூபாண்ணா.
ஃபைனல் 6 ரூபா.
6 ரூபாண்ணா.
ஃபைனலா 6 ரூபா கொடுத்துடலாம்.
6 ரூபாண்ணா கொடுக்கலாம்ண்ணா.
ஓகே ஓகே. சரி, வேற என்ன காட்டுங்க? வந்து இதாங்க
அண்ணா இது 7 ரூபா வருதுண்ணா.
7 ரூபா வருது. இது ஜமுனாபாரி தானே?
ஆமாண்ணா.
இது அரடிக்கு மேல வரும். சரி, எத்தனை கிலோ வரைக்கும் வரும்?
அண்ணா ஒரு 2 வருஷம் வளர்த்தோம்னா 100, 2 வருஷம் வளர்த்தோம்னா 100 கிலோ 120 கிலோ உயிரிட வரும்ண்ணா.
இவர் தான் கேட்க சொல்லிக்கிறாரு. அந்த மாதிரி கொண்டு வந்திருக்காங்க.
இந்த சந்தைகளுக்கு உங்ககிட்ட வாங்கிட்டு போய்
கொண்டு வந்து இந்த இன்னைக்கு ஒரு கடாய் கொண்டு வந்து 35,000 ரூபாய்க்கு கொடுத்தாங்கண்ணா.
35,000 ரூபாய்க்கு வாங்கிட்டு உங்ககிட்ட என்ன ரேட்டுக்கு வாங்கிட்டு போனாங்க?
என்னிட்ட 7,000 ரூபாய்க்கு வாங்கிட்டு போனாங்கண்ணா.
எத்தனை நாள் கழிச்சுங்க?
அண்ணா இப்போ ஒரு 1.5 வருஷம் இருக்குங்கண்ணா.
1.5 வருஷம் கழிச்சு 35,000 ரூபாய்க்கு வித்துருக்காங்க.
ஆமாண்ணா.
Okay okay. இது ஃபைனலாக என்ன ரேட் தருவீங்க?
அண்ணா 6,500 ரூபாண்ணா கொடுக்குறோம்ண்ணா.
6,500 ரூபா கொடுத்துட்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இது மாதிரி ஜமுனாபாரி குட்டி ரெகுலரா கிடைக்குமா?
ரெகுலராக கிடைக்கும். வந்தால் போன வாரம் வரலைண்ணா, ஒவ்வொரு வாரம் தானே கிடைக்கும்.
போன வாரம் 2 வாரமா நீங்க கொண்டு வரல.
2 வாரமாகவே வரலண்ணா குட்டி.
சரி சரி. எத்தனை குட்டி ஜமுனாபாரி கொண்டு வந்தீங்க?
அண்ணா இன்னைக்கு ஒரு 10 குட்டி கொண்டு வந்தேண்ணா.
சரி, கீழே இருக்கிறது இதெல்லாம் என்ன ரேட்டு வருங்க?
எல்லாமே 6 ரூபா, 6,500, 7 ரூபா அந்த ரேஞ்சுக்குள்ளே தானே வரேன்.
Okay okay. அந்த பக்கம் இருக்கிற ரெண்டுமே மூட்டு குட்டிங்களா கிடா குட்டிங்களா?
இது ரெண்டுமே மூட்டு குட்டி தானே.
இது என்ன ரேட்டு வருதுங்க?
இது 6,500 ரூபா வருதுண்ணா.
6,500 ரூபா வருதுங்கிறாரு. ரெண்டும் ஜோடியா கொடுத்தா என்ன ரேட்டு தருவீங்க?
ஜோடியா கொடுத்தா 12 ரூபா 13 ரூபாண்ணா கொடுத்துடலாம்ண்ணா.
சரி, உங்ககிட்ட பால் குட்டிலாம் இந்த மாதிரி இருக்குதா? இந்த மாதிரி சின்ன மாதிரி நாட்டுக்குட்டி அது எப்படி காட்டுறீங்களா?
ஆ இருக்குண்ணா. ஆ காட்டிக்கலாம்ண்ணா.
நாட்டுக்குட்டிகளா இருக்கு, மேய்ச்சல் பக்கத்துலயும் இருக்கு, பால் குட்டியும் இருக்கு. இல்லை என்ன ரேட்டு வரும் அப்படியே கேட்கலாம். ஏன்னா இந்த குட்டி எடுங்க. இது எத்தனை நாள் குட்டிங்க?
அண்ணா இது ஒரு மாதம் இருக்கும்ண்ணா.
ஒரு மாசம் குட்டி. என்ன ரேட்டு வருது?
அண்ணா 3 ரூபா வருதுண்ணா.
3000. ஒரு மாசத்து குட்டி 3000 ரூபா வருதுங்களா?
3000 ரூபா ரேட்டு கூடிடுச்சுண்ணா.
இது நாட்டாடுங்களா? இந்த மாதிரி அந்த மாதிரி நாட்டாடு தானே, கன்னி ஆடு அந்த மாதிரி தான் கொடுத்துருங்க.
நாட்டாடுண்ணா. அது இருக்குண்ணா, உள்ளுக்கு இருக்குண்ணா, காமிக்கிறேன்.
உள்ள இருக்கு. அப்படியே அதை காட்டுங்க. இது ஃபைனல் என்ன ரேட்டு தருவீங்க?
அண்ணா ஃபைனா 2,800ண்ணா கொடுக்கலாம்ண்ணா.
2,800. என்ன ரேட்டு வரைக்கும் கேட்டிருக்காங்க?
2,500 ரூபா வரையிலும் கேட்டிருக்காங்கண்ணா.
இந்த வெயிலுக்கு இதெல்லாம் நல்லா தாங்குங்களா?
வெயிலுக்கு தானே நல்லா இருக்கு குட்டி, மழை காலத்துல தானே குட்டிக்கு சளி பிடிக்கும்.
நல்லா இருக்கு. நீங்க எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
திண்டுக்கல்ண்ணா.
திண்டுக்கல்ல இருந்து வர்றீங்க.
ஆமாண்ணா.
எதுங்க இது?
அண்ணா அது கன்னிண்ணா.
கன்னி, செங்கன்னி அந்த மாதிரி கருப்பு கன்னிங்களா?
ஆமாம். இல்லைண்ணா அது பால் கன்னிண்ணா.
பால் கன்னி. என்ன ரேட்டு வருதுங்க?
அண்ணா இது 3 ரூபா வருதுண்ணா.
3.5 வருது. எத்தனை நாள் குட்டிங்க?
1.5 மாசம்ண்ணா.
என்ன 1.5 மாசம் குட்டி 3000 வருதுங்களா?
1.5 மாதம் 3,500 ரூபாண்ணா.
அது கம்மி ஆகுங்களா?
அண்ணா ஒரு 200 ரூபா 300 ரூபா கம்மி பண்ணி கொடுக்குறோம்ண்ணா.
ரவுண்டா 500 கம்மி தெரியுங்களா?
இல்லைண்ணா 300 ரூபா குட்டிக்கு 300 ரூபா கம்மி பண்ணி கொடுக்குறோம்ண்ணா.
அது கம்மி தர மாட்டீங்க.
அது கம்மி ஆகாதுண்ணா.
இது எத்தனை நாள் குட்டின்னு சொன்னீங்க?
1.5 மாசம்ண்ணா.
1.5 மாசம் குட்டி.
ஆமாண்ணா.
1.5 மாசம் குட்டி 3000 ரூபாய் சொல்லி 3500 சொல்லிட்டு இருக்கு. அப்படி நான் குட்டிகள் விற்பனை கொண்டு வந்தாரு, கொஞ்சம் லேட் ஆகுறதுனால. இதுங்க
அண்ணா இது கண்ணிலே தலைச்சேரிண்ணா.
கண்ணிலே தலைச்சேரி.
ஆமாண்ணா.
தலைச்சேரின்னா வெள்ளை கலர்ல இருக்குமா? வாயில ரோஸ் கலர் இருக்கும்.
அண்ணா வரும்ண்ணா, அது கலர்ல வரும்ண்ணா. ஆடு வந்து கலர்ல சேர்த்தாங்கன்னா வரும்ண்ணா.
Okay okay. இது என்ன ரேட்டு வருதுங்க ஃபைனல்?
அண்ணா இது 3 ரூபா வருதுண்ணா. 2,700ண்ணா கொடுக்குறோம்.
2,700, 2,800, 600 அந்த மாதிரி கொடுத்துருவீங்க.
அந்த மாதிரிண்ணா கொடுத்துடலாம்ண்ணா.
இது எத்தனை நாள் குட்டிங்க? அப்படி கீழே
அண்ணா இது ஒரு மாதம் இருக்கும்ண்ணா.
ஒரு மாசம் குட்டி. ஒரு மாசம் குட்டி அந்த ரேட்டு வருதுங்களா?
ஆமாண்ணா, அந்த ரேட் வரும்ண்ணா.
இன்னைக்கு குட்டிக்குள்ள டிமாண்ட் அன்னைக்கு.
ஆமாண்ணா, டிமாண்டுண்ணா.
சரி, வேற ஏதாவது குட்டி இருக்க மாட்டேங்குது. எடுங்க அந்த கருப்பு குட்டி எடுங்க.
அண்ணா இது நம்ம நாட்டாடு தாண்ணா.
இது நாட்டாடு கெடாய்ங்களா பொட்டை குட்டிங்களா?
கெடாயிண்ணா.
கெடாய். இது என்ன ரேட்டு வருதுங்க?
2,700 ரூபா வருதுண்ணா.
2000.
700ண்ணா.
சரி, 2500 ரூபா கொடுக்குற வாய்ப்பு இருக்கா?
2,500ண்ணா கொடுக்குறோம்ண்ணா.
சரி, நீங்க எவ்வளவு ஆட்டுக்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்தீங்க?
அண்ணா இன்னைக்கு ஒரு 30 கொண்டு வந்தேண்ணா.
1500 ரூபாய் குட்டி இருக்கு நீங்களா?
700 ரூபா வரும்ண்ணா நாட்டாடு.
1700 ரூபா ஒரு.
1,500 ரூபாண்ணா கொடுத்துடலாம்ண்ணா.
ஓ, 1500, 1700 சொல்றீங்க, 1500 ரூபா கொடுத்துருவீங்க.
கொடுத்துடலாம்ண்ணா.
இந்த மாதிரி குட்டி எவ்வளவு கொண்டு வந்தீங்க இன்னைக்கு? 1500 ரூபா ரேஞ்சில்.
அண்ணா இது மாதிரி குட்டி கம்மியாக தானே, ஒரு 5-6 குட்டி தானே கொண்டு வந்தேன்.
சேலம் கருப்பா வந்திருக்கீங்களா?
அண்ணா அது பூரா ஓடிடுச்சுண்ணா.
ஓடி இருக்குங்களா?
ஆமாண்ணா.
இதுங்க மதுரை முத்துக்கடை குட்டி.
இது மதுரை முட்டுக்கடா குட்டிண்ணா. ஆமாண்ணா, காதை குறும்புக்காது தானே வர.
சரி சரி சரி, அழகா இருக்கு பாக்குறேன். இது என்ன ரேட்டு வருதுங்க?
ஆமாண்ணா. அண்ணா இது 3 ரூபா வருதுண்ணா.
3 ரூபா. ஃபைனல் என்ன ரேட்னா தருவீங்க?
2,700ண்ணா கொடுத்துடலாம்ண்ணா.
2,700. என்ன
வரைக்கும் கேட்டிருக்காங்க.
அண்ணா 2 ரூபா 2,200 ரூபாய்க்கும் கேட்டாங்கண்ணா.
இன்னைக்கு உங்கள்கிட்ட அதிகபட்ச ரேட்ல என்ன குட்டி வித்துருக்கு?
அதிகபட்ச ஜமுனா பாரி தாண்ணா.
அது அதிகமா ஜமுனாபாரி தான் வித்துருக்கு.
ஆமாண்ணா.
கொடியாடு குட்டிகளை விற்பனை கொண்டு வர்றீங்களா?
இன்னைக்கு கொண்டு வரலண்ணா, இன்னைக்கு வரலண்ணா.
செம்மறி குட்டிகளை கொண்டு வருவீங்களா?
செம்பரு குட்டி வந்து வீட்டில் எடுத்துட்டு போயிட்டாங்கண்ணா.
வீட்டை எடுத்துட்டு போயிட்டாங்களா? சரி சரி. எந்தெந்த சந்தைகளுக்கு நீங்க போறீங்க?
அண்ணா வியாழக்கிழமை அய்யலூர், வெள்ளிக்கிழமை பாளையம், சனிக்கிழமை வந்து அரவக்குறிச்சி பக்கம், ஞாயிற்றுக்கிழமை பரமத்தி வேலூர், திங்கக்கிழமை குன்னத்தூர்.
ஓகே ஓகே. சரி. என்னென்ன ரகத்துல உங்ககிட்ட ஆட்டுக்குட்டிகள் கிடைக்கும்?
அண்ணா நம்மகிட்ட சேலம் கருப்பு, ஜமுனாபாரி, தலச்சேரி, கொடியாடு, நாட்டாடு ரெகுலராக கிடைக்குங்கண்ணா.
இதுல ரெகுலரா கிடைக்குமா? ரெகுலரா கிடைக்கிற குட்டிகள் இந்த சேலம் கருப்பு, நாட்டாடு, கொடியாடு, ஜமுனாபாரி ரெகுலரா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
கொடியாடு, ஜமுனாபாரி. ஜமுனாபாரி ரெகுலராக ஒவ்வொரு வாரம் விட்டு கிடைக்கும்ண்ணா.
ஒரு ஆட்டு கிடைக்கும். ஓகே ஓகே சரி.
ஒரு வாரம் ரெகுலராக கிடைக்கும், ஒரு வாரம் கிடைக்காது.
இந்த வாரம் விற்பனை எப்படி இருக்கு?
விற்பனை ஒரு நார்மலாக தானே இருக்கு, நார்மலாக தானே இருக்கு.
நார்மலா தான் இருக்கு, சொல்ற அளவுக்கு ஒண்ணும் இல்லை.
சொல்ற அளவுக்கு ஒன்றும் இல்லைண்ணா.
சரி சரி. ஓகே ஓகே. உங்க ஊர் சைடுல மழைங்களா?
மழை நைட்டு மழைண்ணா.
மழை பெஞ்சுதா? ஓகே ஓகே.
ஆமாண்ணா.
இன்னும் ஆட்டுக்குட்டிகள் வாங்குறதுக்கு வரத்து அதிகமா இருக்குங்க,
வரத்து இன்னும் ஒரு 2 மழை பெஞ்சுன்னா வர கொஞ்சம் வியாபாரம் நல்லா இருக்குங்கண்ணா.
வர ஆரம்பிச்சிருவாங்க. சரி, அப்படியே உங்களை கான்டாக்ட் பண்றீங்க. ரெகுலரா கொடுங்க. ஃபோன் நம்பர் ஒன்று கொடுங்க.
ஆமாம், 97 51 97 90 11ண்ணா.
97 51 97 90 11. இந்த ஒரு நம்பர் தான் இருக்குங்களா? இது வாட்ஸ்அப் நம்பரா?
ஆமாண்ணா, ஒரு நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் தாண்ணா.
சரி, ஃபோன் பண்ணால் ரெகுலராக எடுப்பீங்களா? சரி.
காலையில் 7 to 6 மணி, சாயந்தரம் 6 மணி வரையும் கால் பண்ணுங்க.
6 மணி வரைக்கும் கால் பண்ணலாம். ஓகே ஓகே.
ஓகேண்ணா.
சரி, டிரான்ஸ்போர்ட் நீங்களே அனுப்பி விடுவீங்களா இல்லை வந்து தான் வாங்கணுமா?
அண்ணா அனுப்பிடுறதுன்னா அவங்க வண்டிக்கு வாடகை கொடுத்துட்டாங்கன்னா அனுப்பி விட்டுக்கலாம்.
ஓ, வண்டிக்கு வாடகை கொடுத்தா நீங்கள் அனுப்பி விட்டுருவீங்க.
தனியாக வாடகை கொடுத்துறேண்ணா, இல்லாட்டி அவங்க வந்து எடுத்துகிட்டு போய்க்கலாம்.
சரி. நம்ம வீடியோ பார்த்து உங்களுக்கு வரவேற்புல எப்படி இருக்கு?
வரவேற்பு நல்லா இருக்குண்ணா.
ஓகே ஓகே ஓகே. ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்
இருக்குண்ணா. எதுண்ணா வேணும்?
எல்லாமே கிடையாது.
அண்ணா 3 குட்டி மூட்டு குட்டிண்ணா, 4 குட்டி இருக்குண்ணா.
விற்பனை இல்லை அப்படிங்கிறாங்க. ஆனாலும் பரவாயில்ல ஓரளவுக்கு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
இது 3 கடாயிண்ணா. 1 2 3 குட்டி கடாயிண்ணா. அண்ணா இது 3 ரூபா வருதுண்ணா.
நேற்று குட்டிதான்.